Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி காலையிலேருந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையிலேயே வந்து climate ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் இப்படி ஒரு மழையை வந்து பார்க்குறோம். ரொம்ப சின்ன சின்ன லைட்டாக மழை பெஞ்சிட்டு சூப்பராகவே இருந்துச்சு. காலையிலேயே வந்து இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து இட்லி சாம்பார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக தான் சாம்பாருக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து one pot sambar. One pot சாம்பார்னால் ஒன்றும் இல்லைங்க, எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டு வேக வைக்கிறது தான். அதுக்கப்புறம் வேக வச்சுட்டு லேசாக புளியை ஊற்றிட்டு தாளித்து கொட்டிட வேண்டியது தான். சாம்பாருக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ கூடவே வந்து வாஷிங் மிஷின் லோட் பண்ணிடலாம் சொல்லி லோட் பண்ணிட்டேன். என் நேரமாக என்னன்னு தெரில, நான் நோட் பண்ண நேரம் கரண்ட் போயிடுச்சு. ஸோ கரண்ட் எப்போ வரணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் நினைக்கலாம் கரண்ட் போயிட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் கரண்ட் இருக்குது, லைட்லாம் எரியுது அப்படின்னு நினைக்கலாம். வீட்டில் வந்து இன்வெர்டர் கனெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ வந்து சாம்பாரை வந்து மூடி நம்ம வந்து விசில் போட்டுடலாம். இது ஒரு மூணு விசில் வரட்டும். இது வந்து சிம்பிளாக செய்கிறது. அண்ட் வந்து வேலை அதிகமாக இருக்கிற டைமில் நான் இப்படி தான் சாம்பார் ரெடி பண்ணுவேன். குயிக்காக வந்து ரெடி ஆகிடும். ஸோ மழையுமே ரொம்ப சின்ன சின்ன பெஞ்சிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த கிளைமேட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து சாம்பார் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு சைடில் வந்து இட்லி ஊற்றலாம்னு சொல்லிட்டு இட்லி தான் ஊற்றிட்டு இருந்தேன். இன்னுமே டைம் வந்து காலையில் ஒரு ஏழரை போல் கரண்டு போச்சு. ஆனால் ஒரு ஒம்பது மணி ஆகியுமே இன்னும் கரண்டு வரல. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் கரண்டு வரும்போது நம்ம வந்து வாஷிங் மிஷின் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன். முதல்ல இட்லி வந்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். எல்லா தட்டுலையும் இட்லி ஊற்றினதுக்கப்புறம் இட்லி உண்டான வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக புளி போட்டிருப்பேன். இதில் ஒரு சின்ன டிப்ஸு, அலுமினிய பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது அது வந்து கருப்பாகும். நீங்கள் இந்த மாதிரி புளி போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கருப்பாகாது. நான் இட்லி வேக வச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை காட்டுறேன். நிறைய பேர் லெமன்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் லெமன்லாம் யூஸ் பண்ணுறதை விட ஆனால் புளி ஊற்றி புளி போட்டிங்கன்னா இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். லைட்டாக கூட கருப்படிக்காது.
ஒரு பக்கம் இட்லி வெந்துட்டு இருக்கட்டும், இன்னொரு சைடில் சாம்பார் வைக்க வேக வச்சிருந்தது வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. ஒரு மூணு விசிலுக்கு அப்புறம் நல்லா ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாம்பார் நல்லாவே வெந்து வந்திருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டிருந்தேன், அதை மட்டும் லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் புளியை கரைச்சல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ அந்த சாம்பாருக்கு தக்கன நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு செகண்ட் கொதிக்க வச்சா மட்டும் போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை வந்து தூவி விட்டுக்கோங்க. அப்புறம் சாம்பாருக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வைங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கலகலன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு வந்து தாளிச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்த பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயத்தை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நம்ம தாளிப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். தாளிப்பை வந்து இந்த ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை வந்து நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சாம்பார் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக செஞ்சிடலாம் அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி சீக்கிரம் பண்ணக்கூடிய ஒன் பாட் சாம்பார் தான் எப்பவுமே அடிக்கடி வைப்பேன். இப்போ வந்து நம்ம இட்லி வேக வச்சுருந்தோம். இட்லியுமே சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இட்லியை வந்து எடுத்துடலாம். இட்லி எடுத்ததுக்கப்புறம் பாத்திரத்தில் பாருங்கள், நம்ம புளி போட்டிருந்தனால லைட்டாக கூட வந்து பாத்திரம் வந்து கரு கருக்கலை. நீங்கள் நார்மலாக வெந்நீர் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அந்த பாத்திரம் வந்து இப்படி இருக்கவே இருக்காது. அலுமினிய பாத்திரம் பொறுத்த வரைக்கும் டக்குன்னு வந்து கருப்படிச்சிரும். புளி போட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா கருப்படிக்காது. இப்போ இட்லியுமே நம்ம எடுத்துடலாம். இட்லி சூப்பராக வந்திருக்குது. இட்லி மாவு வந்து நான் எப்பவுமே நான் அரைச்சிக்க மாட்டேன். ஒன்று அம்மா அரைச்சி கொடுத்து விடுவாங்க, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கிக்குவேன். நான் இட்லி வந்து வீட்டில் வந்து அரைச்சிக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து சுட சுட இட்லி, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஊற்றிக்கிறதுக்கு வந்து ஒன் பாட் சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பாரும் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மார்னிங் சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை வந்து நம்ம பார்க்கலாம். நான் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்குமே கரண்ட் வரலை. அதுக்கப்புறம் தான் இபி ஆஃபீஸ்க்கு கால் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் கரண்ட்டுமே வந்துருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துலையுமே மழையுமே நின்றுடுச்சு. மழை நின்னதுக்கப்புறம் மழை வந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு வெயிலுமே வர ஆரம்பிச்சுட்டான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த டே ஃபுல்லாகவே. இப்போ நம்ம வாஷ் பண்ண ட்ரெஸ் எல்லாத்தையுமே நான் காயவும் போட்டுட்டேன். அவ்வளோதான், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.